குறைத்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். இதற்கு நாம் எடுக்கும் முயற்சி, வகுக்கும் திட்டம் எத்தகையதாக இருக்க வேண்டுமெனில், ஒன்று, மனித இன வாழ்விற்கும் இயற்கைக்கும் ஒத்த முறையில் அது இருக்க வேண்டும். இரண்டு, மனித சமுதாயத்திற்கு பொதுவாக இருக்க வேண்டும். மூன்று, சிரமமில்லாமல் அமுல் நடத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். நான்கு, தொடர்ந்து பலன் அளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஐந்து, பல நாட்களாக உடற்கருவிகளை இயக்கி பழகி கொண்ட பழக்கங்களையும் பற்றுதல்களையும் கொள்கைகளையும் உடனே மாற்றவோ விடவோ விட்டுவிடச் செய்யவோ எளிதில் முடியாது. ஆகையால் படிப்படியாக அவசியமான மாறுதல்களை ஏற்படுத்த வேண்டும். இந்த நோக்கத்துடனேயே இந்த முறையிலேயே இங்கு விளக்கப்பட்ட உலக சமாதான திட்டம் வகுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த திட்டத்தில் உள்ள கருத்துக்கள் பல நாட்களில் பல்வேறு சமய சந்தர்ப்பங்களில் துண்டு துண்டாக உருப்பெற்றவை. முன்னோர்களின் சில கவிதைகளை படித்து பாடி பழகிய என் நினைவில் இக்கருத்துக்கள் கவிகளாகவே உருப்பெற்றுவிட்டன. அவைகளை அவ்வப்போது அவ்வப்படியே எழுதி வைத்தேன், வெளியிட்டேன். இதனால் சில இடங்களில் அடுத்தடுத்து வரும் கவிகள் ஒன்றுக்கொன்று கருத்து தொடர்பே இல்லாமலும், சில இடங்களில் முன் விளக்கிய கருத்தே திரும்ப திரும்ப விளக்கப்பட்டும்.